வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அருளிய மிக முக்கியமான ஆசனங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று உட்கார்ந்த நிலையில் செய்யும் ஆசனங்களை பற்றி பார்க்கலாம். தண்டாசனம். செய்முறை: இரண்டு கால்களையும் சேர்த்து முன்னோக்கி நீட்டிக்கொள்ளவும். இடுப்பின் இருபுறமும் உள்ளங்கைகள் பூமியில் படும்படி விரல்கள் பின்னோக்கி இருக்குமாறு வைத்துக் கொள்ளவும். கைகளும் இடுப்பும் நேராக இருக்க வேண்டும். நன்மைகள்: உட்கார்ந்து செய்யும் ஆசனங்கள் அனைத்தும் தண்டாசனத்தில்தான் தொடங்க வேண்டும். பத்மாசனம். அமர்ந்த நிலையில் கால்கள் இரண்டையும் நீட்டிக்கொள்ளவும். பாதங்களுக்கிடையே ஒரு அடி இடைவெளி இருக்க வேண்டும். இடது காலை மடக்கி பாதத்தை வலது தொடை மீதும், வலது காலை மடக்கி பாதத்தை இடது தொடை மீதும் வைக்கவும். இரண்டு குதிகால்களும் அடிவயிற்றை தொட்டுக் கொண்டிருக்க வேண்டும். தலை, கழுத்து, முதுகுத்தண்டு ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். கண்கள் அகநோக்காக புருவ மத்தியை கவனிக்க வேண்டும். கைகள் இரண்டையும் முழங்கால்கள் முட்டுக்கள் மீது சின்முத்திரையில் வைத்துக் கொள்ளவும். ஐந்து இயல்பான மூச்சு விடும் நேரம் இருந்த பின் முன்னிலைக்கு திரும்ப வேண்டும். கால்களை மாற்றியமைத்து இதேபோல் செய்யவும். நன்மைகள்: தியானம், பிராணாயாமம், நாடி சுத்தி போன்ற பயிற்சிகளுக்கு ஏற்ற ஆசனம். இது மன ஒருமைப்பாட்டிற்கு சிறந்த ஆசனம். முதுகுத்தண்டு நேராக அமைவதால் அடிவயிறு மற்றும் உள்ளுறுப்புகளின் இயக்கம் சீராகின்றன. வஜ்ராசனம். இரண்டு கால்களையும் நீட்டி அமரவும். வலது குதிகாலை மடித்து வலது புட்டத்தின் அடியில் வைக்கவும். இடது குதிகாலை மடித்து இடது புட்டத்தின் அடியில் வைக்கவும். முழங்கால்கள் இணைந்திருக்க வேண்டும். இரு உள்ளங்கைகளையும் முழங்கால் மீது வைத்து ஐந்து இயல்பான மூச்சு விடும் நேரம் அமரவும். இதே போன்று காலை மாற்றி செய்யவும். நன்மைகள்: அஜீரண தொல்லைகள், வாய்வு கோளாறுகள் நீங்கும். சாப்பிட்டவுடன் செய்யக்கூடிய ஒரே ஆசனம் இது. தியானத்திற்கு ஏற்ற ஆசனம். தண்டுவடம் நேராக இருக்கவும். இடுப்பு, முழங்கால்கள், கணுக்கால்கள் வலுப்பெறவும் இந்த ஆசனம் உதவுகின்றன.
சுகாசனம். சமமான தரையின் மீது விரிப்பினை போட்டு அமர்ந்து கொள்ளவும். இடது காலை மடக்கி இடது குதிகால் பால் குறிக்கு கீழே அமையுமாறு நெருக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு வலது காலை மடக்கி இடது காலின் கெண்டை காலில் படியும் வகையில் வைத்துக் கொள்ள வேண்டும். முழங்கால்கள், தொடை ஆகியன தரையில் படிந்திருக்க வேண்டும். முதுகு நேராக இருக்க வேண்டும். கைகளை முழங்கால் மேல் சின்முத்திரையில் வைத்துக் கொள்ள வேண்டும். கண்களை லேசாக மூடிய வகையில் வைத்துக் கொள்ள வேண்டும். புருவ மத்தியில் தியானம் செய்யலாம். நாடி சுத்தி, பிராணாயாமம் ஆகியவற்றை இந்த ஆசனத்தில் அமர்ந்து செய்யலாம். நன்மைகள்: வித்தாற்றல் கெட்டிப்படுத்தப்படுகின்றன. பாலுணர்வு சமன்பாடு அடைகிறது. மனம் அமைதி நிலை அடைகிறது. நினைவாற்றல் ஓங்குகிறது. முகப்பொலிவு அதிகரிக்கிறது. பர்வதாசனம். பத்மாசனத்தில் உட்கார்ந்து கொள்ளவும். பிறகு இரண்டு கைகளின் உதவியுடன் முழங்கால்கள் இரண்டும் தரையில் இருக்கும்படி வைத்துக்கொண்டு பிட்டத்தை உயர்த்தி முழங்காலில் நிற்க வேண்டும். பிறகு இரு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி வைத்துக் கொள்ளவும். இந்த நிலையில் நாற்பது முதல் அறுபது வினாடி வரை இருக்கலாம். மூச்சை இயல்பாக இழுத்து விடவும். இதை முறையாக கற்பதற்கு பிறர் உதவியோ அல்லது சுவரின் அணைப்பிலோ செய்து பழகலாம். நன்மைகள்: முழங்கால்கள் உறுதி பெறுகின்றன. மூச்சோட்டம் சீரடைகின்றன. விலா தசைகள் உறுதி பெறுகின்றன. மண்டுகாசனம். வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொண்டு இரண்டு கை விரல்களையும் மூடிக்கொண்டு இரு கை முட்டிகளையும் கவிழ்த்து எதிரே எதிரே சேர்த்து வைத்துக் கொள்ளவும். முட்டிகள் இரண்டையும் தொப்புள்களை ஒட்டி வைத்துக்கொண்டு மூச்சை வெளியேற்றியபடி முன்னோக்கி குனியவும். பார்வை முன்னோக்கி இருக்க வேண்டும். சிறிது நேரம் இதே நிலையில் இருக்க வேண்டும். பிறகு மூச்சை இழுத்துக்கொண்டே நிமிர வேண்டும். இம்மாதிரி மூன்று அல்லது ஐந்து முறை செய்யவும். நன்மைகள்: கணையத்தை ஊக்குவிக்கிறது. இதனால் சர்க்கரை வியாதி குணமாகிறது. வயிறு சார்ந்த நோய்கள் தீர்கிறது. இதயம் நல்ல முறையில் செயல்பட உதவி புரிகிறது.
ஜனுசீராசனம். தண்டாசனத்தில் அமர்ந்து கொண்டு வலது காலை மடக்கி குதிங்கால் பால் குறியை ஒட்டி இருக்கும் வகையிலும் பாதம் இடத்தொடையோடு இருக்குமாறு சேர்த்து வைத்துக் கொள்ளவும். இரு கைகளாலும் இடதுகால் பாதத்தை பிடித்துக்கொண்டு மூச்சை வெளியே விட்டபடி குனிந்து தலை முழங்கால் முட்டியின் மீது படுமாறு வைத்துக் கொள்ளவும். ஐந்து அல்லது பத்து வினாடி நேரம் இந்த நிலையில் இருந்த பின்னர் மூச்சை இழுத்துக்கொண்டே கைகளை எடுத்துவிட்டு நிமிர்ந்து அமர்ந்து கொள்ளவும். இதேபோல் அடுத்த காலுக்கும் செய்யவும். நன்மைகள்: வயிற்று தசைகள் வளம் பெறுகின்றன, சீரண உறுப்புகள் மேம்படுகின்றன, இடுப்பு தசைகள் பலம் பெறுகின்றன. பச்சி மோத்தாசனம். தண்டாசனத்தில் அமரவும். கைகள் பக்கவாட்டில் இருக்க வேண்டும். மூச்சை இழுத்தபடி இரண்டு கைகளையும் பின்பக்கமாக கொண்டு வந்து நேராக தலைக்கு மேல் உயர்த்தவும். மூச்சை வெளிவிட்டபடி மெதுவாக முன்னால் குனிந்து கால் முட்டிகளை மடக்காமல் கால் பெருவிரல்களை பிடிக்கவும். பிறகு நெற்றி பகுதி முழங்கால்களை தொட முயற்சிக்க வேண்டும். இந்த நிலையில் இயல்பான ஐந்து மூச்சு நேரம் இருந்த பிறகு நிலை ஒன்றுக்கு வரவும். நன்மைகள்: சர்க்கரை நோய் மற்றும் சிறுநீரக பிரச்சனைகளை சரி செய்கிறது. பெண்கள் பிரசவத்துக்கு பிறகு ஏற்படும் அடிவயிற்று பெருக்கத்தை குறைக்கிறது. இடுப்பு வலி, மூல வியாதியை சரி செய்கிறது. உஷ்டராசனம். வஜ்ராசனத்தில் அமரவும். மண்டியிட்டு நின்று கொள்ளவும். மூச்சை இழுத்துக்கொண்டே முதுகை பின்னோக்கி வளைத்து இரு கைகளினால் கணுக்கால்களை பிடிக்கவும். இந்நிலையில் இயல்பான ஐந்து மூச்சு நேரம் இருந்த பிறகு வஜ்ராசன நிலைக்கு வரவும். நன்மைகள்: சளி, ஆஸ்துமா போன்ற நோய்கள் நீங்கும். தைராய்டு சுரப்பிகள் நன்கு வேலை செய்யும். கழுத்து, முதுகு, இடுப்பு வலிகளை போக்குகிறது. வக்ராசனம். தண்டாசனத்தில் அமரவும். இடது காலை மடித்து பாதம் வலது முழங்கால்களை தொடும்படி வைக்கவும். மூச்சை இழுத்தபடி வலது கையை இடது முழங்காலுக்கு மேல் கொண்டு வந்து இடது கணுக்கால்களை பிடிக்க வேண்டும்.
இடது கை முதுகின் பின்புறம் தரையில் இருக்க வேண்டும். மூச்சை வெளிவிட்டபடி உடலை இடதுபுறமாக திருப்பி பின்னோக்கி பார்க்கவும். இயல்பான ஐந்து மூச்சுக்கு பின் முதல் நிலைக்கு வரவும். இதே போன்று வலது பக்கமும் செய்ய வேண்டும். நன்மைகள்: சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்கு வரும். சிறுநீரக நோய்களுக்கு இது சிறந்த ஆசனம். மலச்சிக்கல், அஜீரணம் நீங்கும். முதுகுவலி, இடுப்பு வலி நீங்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.